ஒரு மலையாடு ஒரு நாள் கிராமத்து பக்கம் வந்துச்சு. அங்கே ஒரு ஆட்டுக்கூட்டம் இருக்கிறத பார்த்துச்சு. அந்த ஆட்டுக்கூட்டம் நிறைய கோதுமைகளை சேமித்து வச்சுருந்துச்சுங்க. அதை பார்த்த மலையாடு கொஞ்சம் கோதுமையை கடனாக கேட்டுச்சு. அதுக்கு அந்த ஆடுகளோட தலைவன், மழைக்காலம் ஆரம்பிக்க போகுது, அதனால் நாங்கள் கோதுமை கொடுக்க முடியாதுன்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த மலையாடு சொல்லுச்சு, எனக்கு ஓநாய் நண்பன் இருக்கான், எனக்கு கோதுமை கொடுக்கலைன்னா அவன்கிட்ட சொல்லி உங்களை வேட்டையாட சொல்லுவேன்னு மிரட்டுச்சு. மலையாடு அதை கேட்ட ஆடுகளோட தலைவன், நீ சொல்லலைனாலும் அந்த ஓநாய் என்னைக்காவது எங்களை வேட்டையாடத்தான் போகுது, அதே நேரத்தில் நீ சொல்லியும் அந்த ஓநாய் எங்களை வேட்டையாடாமல் போகலாம், அதனால் நாங்கள் சேகரித்து வச்சுருக்க கோதுமையை சேர்த்து இழக்க விரும்பலைன்னு சொல்லி மலையாடை அங்கேருந்து துரத்தி விட்டுருச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒருத்தவங்ககிட்ட போய் நம்ம யாசகம் கேட்டாலும் பணிவோடு கேட்கணும். அதை அதை தான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.